யார் புது ஹீரோ அப்படின்னு பார்த்தா, இவரை பார்த்தா புது ஹீரோ மாதிரியே தெரியலையே, ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு ஆள் மாதிரி இருக்கு. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம வீட்டு ஆள் மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முகம் தான். தமிழ் சினிமாவுடைய புதுவரவாக இருந்தாலும் கூட நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆக்டிங்கில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ பிரவீன் சார், உங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அமையும். நிறைய நிறைய படங்கள் நீங்கள் இன்னும் பண்ணுவீங்க. அதை பற்றி நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
என் பேர் பிரவீன். இங்கே வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம Trip படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஒரு கேரக்டரை பற்றி நான் இன்ஃபார்ம் பண்ணணும், மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு மூன்று நாலு மணி இருக்கும். அப்போது எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்னோடய நண்பர் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் அவர் பேர் மகேஷ். கால் பண்ணிவிட்டு, ஒரு படம் ஒன்று போயிட்டுருக்கியா, ஒரு நல்ல ஒரு கேரக்டர் இருக்குது, நாளைக்கு காலைல ஷூட் இருக்குது, நான் பெரிய ஆர்டிஸ்ட் பண்ண வேண்டிய கேரக்டர், பட் ஆனால் அதை நீ பண்ணால் எனக்கு இன்னும் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ இப்போ நீ வரியா அப்படின்ற மாதிரி கேட்டார். என்னையா பாலைவனத்தில் திடீர்னு ஒரு லிட்டர் கோக்கு இல்லை டீ ஃபேண்டா கிடைச்ச மாதிரி அவ்வளோ தாகத்தில் இருப்போம் வாய்ப்புக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக தான் நான் அது நினச்சி ஷூட்டிங் ஸ்பாட் போனால் அங்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அதர்வா இருந்தாங்க, ஹன்சிகா இருந்தாங்க, ராதா ரவி சார் இருந்தார், சாம் ஆண்டன் சார் இருந்தார். ஸோ அங்கே ஷூட் முடிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலாக அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலத்துக்கு காலகட்டத்திலேருந்தே வந்து என்னோட நடிப்பை நம்பி நிறைய படத்துக்கு ஆடிஷன்ஸ் எனக்கு அனுப்புவார். அவர் மாதிரி நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஒரு சாதாரண ஒரு பையன், ஸோ அவங்களுக்கு வந்து நீ நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படத்துக்கு எனக்கு ஆடிஷன்ஸ் அமைச்சிருக்காரு. It starts from டார்லிங்லேருந்து எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஹண்ட்ரட், கூர்க்கா, எல்லா படத்துக்குமே அவர் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பேன், ஆடிஷன்ஸ் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவரோட ஆசை இன்னும் கடைசியாக வந்து ஹண்ட்ரடில் தான் நிறைவேறுச்சு. அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கும்போது தான் Dennis Manjunath நான் வந்து அசோசியேட் டைரக்டராக அந்த படத்தில் நான் சந்தித்தேன். அவர் தான் எனக்கு அந்த படத்தில் வந்துட்டு டயலாக் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரும் நிறைய நட்பு வளர்ந்து அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணலாம், நிறைய கதைகளை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம். சரி ஓகே, நீ கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாளில் ஒரு ஆர்டிஸ்ட்டாக வருவியா அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னதும், நீ வந்து கண்டிப்பாக ஒரு டேரக்டர் ஆகுன்னு சொல்லிட்டு நான் அவரை பற்றி பேசினதும் நார்மலாக ஃப்ரெண்ட்ஷிப் டாக் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. சரி, நான் ஒன்று யோசித்தேன், நம்மளும் ஒன்று எத்தனை நாள் தான் வாய்ப்பு தேடிட்டே இருக்கிறது, ஒரு வாய்ப்பு ஒன்று அமைச்சிக்கலாமே அப்படின்னு யோசித்தேன். சரி, வாய்ப்பும் அமைச்சு என்ன மாதிரி இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட், டெக்னிக்கல் பர்சன் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு படம் ஒரு வாய்ப்பு அமையுமே அப்படின்னு நான் நினச்சேன். Trip வந்துடுச்சு. அன்னைக்கு விடிய காத்தால ஒரு நாலு மணிக்கு என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்ட்டை ஞாபகம் வச்சு எனக்கு வந்து அந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கால் பண்ணலன்னா இன்றைக்கி இந்த Trip படமே அமைஞ்சிருக்காது. இந்த மேடையில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நான்.
So coming back to the trip வந்து முடிச்சது, கதையெல்லாம் பிளான் பண்ணியாச்சு. ஸோ இது எந்த மாதிரி ஒரு கதையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ டேரக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ரொம்ப நாள் ஆச்சு boys and girls gang of ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஜாலியாக ஊருக்கு போய் Trip அட்வென்ச்சர்ஸ் மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தயாரிப்புன்னு ஒரு விஷயம் வந்துச்சு. சக்தி சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி யானை தான் ரொம்ப முக்கியம், யானைக்கு ரொம்ப பலம் அதிகம். ஸோ அந்த பலம் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. என்னோடய நண்பரான விஸ்வநாதன், நான் ஒரு அண்ணன் தான் கூப்பிடுவேன். ஸோ அவர்கிட்ட இந்த விஷயத்தை நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். அவர் வந்து கதை கேட்டுட்டு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வீட்டிலலாம் ஃபேமிலியாக கூப்பிட்டு வந்தார். விஸ்வானா விஸ்வநாதன் ஒய்ஃப்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கதை கேட்டு எங்களை அன்னைக்கு நம்பினாங்க. இன்ன வரைக்கும் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறோம்னு நினைக்கிறேன். Right from the shooting first டேலேருந்து இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் வரைக்கும் எல்லோரும் ஒன்றா இருக்கோன்றதை நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். விஸ்வநாக்கும் விஸ்வநாங்க ஃபேமிலிக்கு அவங்களோட ஒய்ஃப்க்கெல்லாம் வந்து என்னோட ரொம்ப பெரிய நன்றிகள் சொல்லு சாதாரணமாக சொல்கிறத விட, because எல்லாருக்கும் இருக்கிற கனவு இருக்கும், ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக சினிமாவில் வந்து நடிக்கணும், ஆர்டிஸ்ட்டாக நம்ம வெளில வரணும்னு சொல்லிட்டு அதோட கனவுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு சாவியாக வந்து விஸ்வநாவும் விஸ்வநாத் ஒய்ஃபும் வந்து எனக்கு இருந்ததில் வந்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you so much. And coming back to the trip, நிறைய ஆர்டிஸ்ட் பட்டாளம், right from the Yogi Babu sir, comedy super star, Kolamaavu Kokila படம் பார்க்கும்போது என்னடா அந்த மனுஷன் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, இவர் கூடலாம் நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிருந்த காலத்தில் அவர் கூடவே நான் வந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு படம் பண்ணதில் வந்து ரொம்ப சந்தோஷம். அண்ட் karunakaran சார், karunakaran சார் பற்றி சொல்லணுன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது சீசன்லாம் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய பிரபலமாக இருந்துச்சு. பட் ஆனால் அந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் வந்து எதுக்கு எடுக்கிறோம், ஏன் எடுக்கிறோம், இதில் எங்கே போய் இந்த இந்த ஷார்ட் ஃபிலிம் சேர்க்க போகிறோன்னே தெரியாமல் இருந்துச்சு. அப்போ தான் நாளை இயக்குனர்னு சொல்லிட்டு ஒரு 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 தனியார் தொலைக்காட்சியில் வந்து ஒரு ஒரு ஷோ ஒன் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ karunakaran சார், விஜய் சேதுபதி, பாபி சிம்மா இவங்களெல்லாம் பார்த்து தான் நாங்களாம் வந்து ஓகே இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் இந்த மாதிரி நாளை இயக்குனரில் பண்ணாங்கன்னா நம்மளுக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்னு நிறைய தடவை போயிருக்கோம். karunakaran சார் அப்போ நான் மீட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி பார்த்ததுலேருந்து இன்றைக்கி பார்க்குறேன் அவரோட ஆட்டிடியூட், அவரோட ஒரு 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 புது பையனை எப்படி இன்வைட் பண்ணணும், அவனை எப்படி ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பண்ணிக்கணும், எப்படி அவனுக்கு வந்து இருக்கிற டைலாக்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கணுன்றதில் வந்துட்டு அவர் karunakaran சார் எப்பவுமே ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எப்பவுமே வந்து எங்களை மேனேஜ் பண்ணுவார். அது ரொம்பவே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் karunakaran சார். yogi Babu sir அப்படி தான் நிறைய ஷார்ட்டில் வந்துட்டு அவருக்கு இருக்க ஒரு டைலாக், பட் ஆனால் அந்த டைலாக் வந்து பிரவீன் நீ பேச, அது இந்த டைலாக் நான் வந்து பேசுகிறேன், இந்த கவுண்டர் நீ கொடுன்ற மாதிரி. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவம் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் கிட்ட இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நடந்துப்பாங்கன்னா கண்டிப்பாக அது எனக்கு தெரியல. அண்ட் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும்.
கதை ரெடி ஆகிடுச்சு, தயாரிப்பு ரெடி ஆகிடுச்சு, ஆர்டிஸ்ட்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ ஹீரோயின் டாபிக் வரும்போது நிறைய ரிஜெக்ஷன்ஸ் இருந்துச்சு. த்ரிஷா, நயன்தாரா, சமந்தா தவிர மிச்சம் இருக்கிற எல்லா ஹீரோயின்ஸும் நாங்கள் பேசிட்டோம். பட் எந்த ஹீரோயினுமே வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை. புது ப்ரொடக்ஷனாக இருக்குது, இந்த படம் வெளில வருமா, முடிப்பாங்களான்னு தெரில, இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள். நான் அஞ்சு படம் பண்ண ஹீரோவாக நடித்து கூட நான் நடிச்சிட்டேன், நான் நாலு படம் ஹீரோவாக நடித்தவங்க கூட தான் நடிச்சிட்டேன், நான் புது பையன் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரெஜெக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் திடீர்னு ஒரு ஒரு கால், டைரக்டர் டென்னிஸ் வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கால்னு கொடுத்தாரு. sunaina வந்து நம்ம ஸ்கிரிப்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஸோ அதை தான் நான் அந்த sunaina எப்பவுமே நான் வந்து அட்மையர் பண்ண அட்மையர் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, கதை தான் முக்கியம், கதாபாத்திரம் தான் முக்கியமே தவிர அதை யார் நடிக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை. என்னோடய பார்ட் நான் வந்து நான் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு வந்துட்டு அவங்க நினச்சது வந்து ரொம்ப சூப்பரான மேட்ரு ஆக்சுவலாக. அது நான் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து ஒத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியல. So I'm blessed and lucky to have heroine and the first movie. Thank you so much Sunaina. And apart from that, எங்கள் ஆர்டிஸ்ட் பட்டாளமே நிறைய இருக்குது. கில்லி படத்தில் வந்து போனாவாக நம்ம எப்படி பார்த்தோமோ அதே பப்ளினஸ் ஓட பயங்கரம் ஜாலியாக வந்து செட்லேயும் சரி படத்துலையுமே வந்து ஜெனிஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ட் லக்ஷ்மி பிரியா அவங்களும் ஆல்ரெடி ரெண்டு மூணு படங்கள் ஹீரோயின் பண்ணால் கூட இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஜெனிஃபர் அண்ட் லக்ஷ்மி பிரியாவுக்கு இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பிரேக் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அண்ட் அதுல்யா, லாங்குவேஜ் பேரியர்ன்ற ஒரு விஷயம் இல்லாமல் ஆல்ரெடி அவங்க மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி கூட படம் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம கூட ஒரு தமிழில் ஒரு படம் பண்ணுறது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கூட ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது. அண்ட் கல்லூரி வினோத் இதில் பண்ணியிருக்கிறாரு. அவரெல்லாம் நான் வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது அவர் சினிமாவுக்கு வந்துட்டார். அவர் அவ்வளோ பெரிய ஆர்ட் ஆர்டிஸ்டாக இருக்கார், பெரிய பெரிய ஆளுங்க கூடலாம் வந்து நடிச்சிட்டாரு. ஸோ அவர் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப ப்ளஸ் ப்ளஸ்ஸாக இருந்துச்சு எங்கள் எல்லாருக்குமே. அப்புறம் ராஜேஷ் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் நம்ம கூட பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் பிஜி ராகேஷ் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்தும் இப்பவும் சரி அப்பப்போ கால்ஸ் பேசுகிறது, அப்பார்ட் ஃப்ரம் the shooting வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறத தாண்டி இந்த படத்துக்கு என்ன செய்யணுமோ அந்த கேரக்டர் கண்டிப்பாக பண்ணியிருக்கிறாரு. அண்ட் டெக்னிக்கல் க்ரூ, சாரி நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிறேன், ஏன்னா இது ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் ட்ராவல். ஸோ டக்குன்னு மூணு வருஷத்தில் சொல்ல முடியாது. அண்ட் படத்துக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு லவ் அண்ட் கெமிஸ்ட்ரி.
இந்த படத்தில் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் கெமிஸ்ட்ரி இருக்கான்னு தெரியல, பட் ஆனால் டேரக்டருக்கும் கேமராமேனுக்கும் ரொம்ப அழகான கெமிஸ்ட்ரி இருக்குது. ஏன்னா ஒரு டேரக்டருக்கும் ஒரு கேமராமேனுக்கும் கெமிஸ்ட்ரி இருந்தால் தான் வந்து ஒரு படம் நல்லபடியாக வரும்னு சொல்லிட்டு தான் எல்லாரோட நம்பிக்கை. அதை கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது அடிச்சுக்கிற அடித்து சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ஷார்ட் பார்க்கும்போது ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. So thank you so much bro. And படத்தில் வந்து ரெண்டு பாட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டாம். படத்தை பாட்டை தாண்டி பிஜிஎம்மில் வந்து பிரிச்சிருக்காரு சித்து, வேறு லெவலில் பண்ணியிருக்கீங்க. அண்ட் தீபக் ப்ரோ, அவர் எப்பவுமே சைலண்ட்டாக இருப்பார்னு நினச்சேன். இன்றைக்கி இவ்வளோ தூரம் நீங்கள் எதிரே பார்க்கல இந்த ரெண்டு வருஷத்தில். Super bro, thank you so much for being the part of the movie. And so கடைசியாக வந்து வந்து சேர்ந்தாருன்னு சொல்கிற மாதிரி தான் கடைசியாக வந்தார் விநாயகர் மகாதேவ மாதிரி தான் நம்ம படத்துக்கு வந்தார் சக்தி சார். ஏன்னா எங்களை மாதிரி ஒரு ஒரு அப்கமிங் ப்ராஜெக்ட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பேனர், பெரிய பிராண்ட் வேல்யூ எங்களுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்பவே வந்து ரொம்ப நாங்கள் லக்காக ஃபீல் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த படம் மூலிமா நீங்கள் ஆல்ரெடியே வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணியிருக்கிறேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. And finally Dennis Manjunathan. Dennis Manjunathan எனக்கும் ஆல்மோஸ்ட் இதே ஒரு ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ட்ராவல் தான். எனக்கு மிஸ்டர் மைலேஜ் மூலியமாக தான் எனக்கு எனக்கு அவர் தெரிய வந்துச்சு. ரெண்டு பேருக்கும் வேவ் லென்த் ரொம்ப நல்லா செட் ஆகுச்சு. அவர் வந்து ஒரு ஒரு பெரிய டைரக்டராக ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது. பட் ஆனால் ஏன் இத்தனை நாளாக வரலன்றது தான் எல்லாரோட கேள்வியாக இருந்துச்சு. பட் ஆனால் நானும் அவரும் இந்த ஹண்ட்ரட்னு ஒரு மூவியில் மீட் பண்ணுறதுக்காக தான் ரெண்டு பேரும் இவ்வளோ வருஷம் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோமான்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பேரும் அது ஒரு ஒரு பாயிண்ட் டைம் வரும், ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டுன்னு. அந்த பிரேக்கிங் பாயிண்ட் எப்பவுமே நான் நம்புவேன். ஸோ அந்த மாதிரி விதத்தில் வந்து Dennis Manjunath இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஸ்க்ரீன் ஷேரிங் ஸ்பேஸ்லாம் நல்லா நிறைய கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன ஒரு சீக்வன்ஸ் சொல்லணுன்னா, பெரிய பெரிய ஆர்டிஸ்டர்ஸ் karunakaran, யோகி பாபு அண்ணன், sunaina, mottai rajendran மற்றும் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது காலையில் ஏழரை எட்டு மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட் போய் நின்னா அவ்வளோ மழை வரும். ஜோன்னு மழை பெய்யும். நாங்கள் நான் ஒரு ஏழரை எட்டு மணிக்கு வர்றதுக்கு முன்னாடி கேமராமேனும் டேரக்டரும் காலையில் அஞ்சரை மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்பாங்க. மழையில் அதுவும் காலில் நிறைய நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அவரோட ஒரு ஸ்பான்டேனியஸான ஒரு விஷயத்தை நான் என்றைக்கு நான் பார்த்தேன்னா, மழை பெய்யும், ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, ப்ரொடக்ஷன் வந்து செலவு அந்த அளவுக்கு வரும். பட் ஆனால் டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற க்ரூ அப்படியே செட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிருவாங்க. எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது, நம்ம இங்கேருந்து வெளியில் போகிறோம், நம்ம செட்டுன்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அது நம்ம மறந்து போயிட்டோம். பட் ஆனால் வந்து மழை பெஞ்ச சமயத்தில் அவர் வந்து இங்கே இருக்கிற ஷார்ட்ஸ் இருந்தால் டே வந்து மிஸ் பண்ண தேவையில்ல, ஆர்டிஸ்டோட டேட்டு எனக்கு தேவை ப்ரோ, அதனால டக்குன்னு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எடுக்க வேண்டிய சீன்ஸ்லாம் முன்னாடியே எடுத்துருவார் அன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டான நிறைய ஆப்ஷன்ஸோடு வருவார். ஏ பி சி இசட் வரைக்கும் வச்சுருப்பார் ஆப்ஷன்ஸ். ஸோ அந்த மாதிரியான ஒரு டைரக்டர் அவர். சீக்கிரமாக இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட நீங்கள் படம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் தெளிவாக. அண்டு லிரிசிஸ்ட் மோகன் ராஜா சார், சமீப காலத்தில் ஃபோனில் தான் பேசுனது தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் நான். ரெண்டு பாட்டு தான் கொடுத்துருக்கீங்க, நெக்ஸ்ட் படத்தில் ஒரு அஞ்சாறு பாட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்து நான் வாங்கணும்னு நம்புகிறேன் சார். ஸோ இதை தாண்டி வந்து இந்த க்ரூவை வந்து ரொம்ப சேஃபாக நீட்டாக கொண்டு போனது எங்களோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் தமிழ் அண்ட் பாலன் தான். ஏன்னா நிறைய பேருக்கு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ்லாம் வந்து இந்த படத்தில் இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக இவ்வளோ தூரம் எங்களால் சேஃபாக போயிட்டு வந்திருக்க முடியாது. அங்கே நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு, நிறைய நேச்சுரல் கிலாமிட்டிஸ், நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. பட் அதெல்லாம் அழகாக ப்ராப்பராக எங்களுக்கு பார்த்து கொடுத்தாங்க. Thank you Tamil sir and Balan. அங்கே இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் தாண்டி கடைசியாக நான் வந்து thank பண்ண விரும்புகிறது நம்ம படத்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான். ஏன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எல்லா டெக்னிக்கல் பர்சன் சொல்லிட்டோம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மழை பெய்யுது, ஃபுட்டு சரியில்லை, தூக்கம் இல்லை. பட் இதே தான் அவங்களுக்கும் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு இன்சிடென்ட் சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ இதான் ஆர்டிஸ்டஸ்லாம் பெரிய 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 ஆர்டிஸ்ட்லாம் இருக்கான்றதுனால டே நைட் ஷூட் போவோம். நைட் ரெண்டு மணிக்கு வரைக்கும், காலை நைட் வரைக்கும் போவோம். அப்புறம் கட் பண்ணிட்டு திருப்பி ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு போவோம். தூக்கத்தோடு தான் அப்போ அப்படியே போய் ஷூட்டில் நிற்கும் போது அங்கே வந்து வேற ஒரு சீக்வன்ஸ் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் வேறு லெவல் பண்ணிட்டீங்க சார், நேற்று சீன் சூப்பராக இருந்துச்சு சார், நீங்கள் சூப்பராக பண்ணிருக்கீங்க சார், ஒரே டேக்கில் எடுத்துட்டீங்க சார், இதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் பண்ணுங்க சார்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி செம்ம எனர்ஜியாக வரும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மோட்டிவேஷன் பாயிண்ட்டாக தான் நான் வந்து நான் பார்க்குறேன் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ். ஸோ அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இன்றைக்கி இந்த சமயத்தில் நான் வந்து நான் நன்றி நான் சொல்லிக்கிறேன் எல்லாருக்குமே, நம்ம டீம் எல்லாருக்கும். அண்ட் எஸ், I think எல்லாரை பற்றி சொல்லிட்டேன். ஃபைனலி என்னோடய அப்பா, என்னோடய அம்மா, என்னோடய ஒய்ஃப், என்னோடய பையன், என்னோடய ஃப்ரெண்ட் ஷர்மி, ராகுல், லோகேஷ் இவங்கலாம் இருக்காங்க. நானும் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக வருவேன், நானும் ஒரு நடிகன் ஆவேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்தே நம்பிட்டு இருக்காங்க. மேபி அந்த பாயிண்ட் இப்போ தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கையில் பைசா இல்லாத போது ஒய்ஃப் கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்காம ஆடிஷன்ஸ் போகும்போதும் படம் விஷயமா வந்து சான்ஸ் கேட்க போகும்போது நிறைய விஷயம் அவங்கள்ட்ட தான் கேட்டுட்டு போயிருந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் நான் திருப்பி நன்றி கடன் எப்படி பண்ண போகிறேன்னு தெரில. Thank you சொல்ல சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that போக விரும்பல. அண்ட் thank you அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்பினதுக்கு. Thank you.